Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம அரை கப் ஜவ்வரிசியை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி அஞ்சே நிமிஷத்தில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததும் இது கூட ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்க்கணும்னு இல்லை, உங்களுக்கு விருப்பமான என்ன நட்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா வறுந்து செவந்து வந்ததும் இதை வெளியே எடுத்துடலாம். இப்போது முந்திரி வறுத்த அதே நெய்யிலேயே அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இது நூறு கிராம் அளவுக்கு இருக்குது. இந்த ஜவ்வரிசியும் நெய்யிலேயே நல்லா வறுந்து வரணும். நம்ம இதை ஊற வைக்கல, அப்படியே தான் சேர்த்துருக்கோம். நல்லா வருந்தாதான் சீக்கிரமாக வெந்து வரும். இல்லைனா வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஜவ்வரிசியை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துடலாம். அரை கப் ஜவ்வரிசிக்கு ரெண்டு டு ரெண்டரை கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒரு சில ஜவ்வரிசி நல்லா தண்ணி பிடிக்கும். இது வேகிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வேக வச்சுக்கலாம். அப்பப்போ கிளறி விடுங்க, ஜவ்வரிசி நல்லா அடி பிடிக்கும். இது பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துடலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக பொடிச்ச வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து பண்ணும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு எல்லாமே கொடுக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரை சேர்த்ததுனால திரும்பவும் இது இலகி வரும். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, சட்டுன்னு அடிப்பிடிச்சிரும். மீடியம் டு லோ ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜவ்வரிசி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வெந்து வரட்டும். இதை அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம தேவைப்பட்ட தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இது வெந்துருச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக விட்டுடலாம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இதை வேக விட்டுடலாம். நம்ம சேர்த்த தண்ணி ஃபுல்லாக சுண்டி நல்லா கெட்டியாகி வரணும். இந்த அளவுக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது அல்வா பதம்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு வந்ததும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நம்ம ஸ்டார்டிங்லேயே நெய் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம இது கூட நெய் சேர்த்துடலாம். கடைசியாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஏலக்காய் பவுடர் இல்லைன்னா ஏலக்காவை தட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்ததும் இது கூட நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஸ்வீட் ரெடி. இந்த ஸ்வீட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. செஞ்சதுமே டக்குன்னு காலி ஆகிடும், அந்த அளவுக்கு இருக்குது. நீங்களும் நான் சொன்ன அளவுகளோட இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி பாய்.